السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، وصلى الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والوالدات يرضعن أولادهن حولين كاملين لمن أراد يتم الرضاعة. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை தந்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும். அந்த வல்லோனின் வாக்கை ஏற்று இவ்வையகத்திலே நேர்வழி காட்டிச் சென்ற நம் உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அளவிலா கருணையும் நிகரல்லா அன்பும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நமது உயிரிலும் மேலான முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாதினுடைய அந்த தொடர்ச்சியில் பல்வேறு உலகமெல்லாம் பல்வேறு நாடுகளில் பல்வேறு பெருமானுடைய வாழ்க்கை வரலாற்றுகளை எத்தி வைக்கின்ற சூழலில் உலக மக்கள் சூழ்ந்திருக்கிற இந்த நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை தொட்டி உங்களுக்கு ஒரு வசனம் கிடைத்தாலும் கூட, ஒரு ஆயத்து என்னை பற்றி உங்களுக்கு கிடைத்தாலும் கூட அதை மற்றவர்களுக்கு நீங்கள் எத்தி வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஆயிரத்தி ஐநூறாவது பெருமானுடைய மீலாதை முன்னிட்டு நம்முடைய மதரசாவின் சார்பாக முப்பது நாட்கள் முப்பது தலைப்புகளின் கீழ் முப்பது பயான்கள் பல்வேறு மாணவர்கள் பேசக்கூடிய அந்த சூழலில் நான்காவது நாளா நாளான இன்று என்ன தலைப்பு என்று சொன்னால், வள்ளல் நபியின் வளர்ப்பு தாய் என்ற தலைப்பின் கீழ் இருந்து இன்றைய இன்று நாளா நான்காவது நாள் அன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வள்ளல் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு தாய் யார் என்று கேட்டால் நாம் சிறிய வயது முதல் படித்திருப்போம், ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா, ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா என்று கூறுவார்கள். யார் இந்த ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா? இப்னு பக்கர் கோத்திரத்தைச் சேர்ந்தவர். அவருடைய முழு பெயராகிறது ஹலீமா பின் அபு துவைஃப் என்று கூறுகிறார்கள். அவருடைய கணவர் பெயர் என்னவென்று சொன்னால் ஹாரிஸ் இப்னு அப்துல் உஜ்ஜா என்று கூறுகிறார்கள். அவருக்கு மக்கள்களும் இருந்தது, அப்துல்லா, அனீசா, ஷெய்மா போன்ற மக்கள்கள் எல்லாம் ஹலீமா நாயகி அவர்களுக்கு இருந்த இருந்தார்கள். இவர்கள்தான் பிற்காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பால்குடி சகோதர சகோதரிகளாக இருந்தார்கள். அன்பு குறித்தானவர்களே, ஹலீமத்து சாதியா என்று கூறுகிறார்களே, யார் இந்த சாதியா கிளையாளர்கள்? ஹலீமத்து சாதியா என்பவர்கள் சாதியா கிளையை சார்ந்தவர்கள் தான் இந்த ஹலீமா நாயகி என்பவர்கள். அன்றைய மக்காவில் ஒரு நடைமுறை இருந்தது. என்ன நடைமுறை என்று சொன்னால், மக்காவிலுடைய பிறக்கின்ற குழந்தைகள் எல்லாம் ஆரோக்கியமாக வளர்வதற்கும் நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கும் கிராமத்து பெண்களாக கிராமத்து செவிலியர்களை சேர்ந்தவர்களை அழைத்து அவர்களிடத்திலே தாய்ப்பால் அருந்துவதற்காக தங்களுடைய குழந்தைகளை நகர்ப்புறவாசிகள் கிராமப்புற வாசிகளுக்கு கொடுப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த கிராமப்புற வாசிகளானவர்கள் தான் இந்த சாதியா கிளையாளர்கள். அப்படிப்பட்ட அந்த பால் குடிக்கின்ற பணியை தொடர்பவர்கள் தான் இந்த சாதியா கிளையாளர்கள். அந்த கிளையை சேர்ந்தவர்கள் தான் ஹலிமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா. ஆரம்ப காலத்தில் பால் கொடுப்பதற்காக அப்பொழுதுதான் மக்காவிலே பூமலராய் பூத்த நமது பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். பிறந்த பொழுது அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலீஃப் தன்னுடைய பேரனுக்காக தாய்ப்பால் கொடுப்பதற்காக ஆரோக்கியத்துடனும் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதற்காக தாய்ப்பால் கொடுப்பதற்காக பல்வேறு பெண்களை தேடி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் ஹலீமா நாயகி அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா நாயகியிடத்திலே வந்தவுடன் என்னெல்லாம் அதிசயங்களை கண்டார்கள். ஹலீமா ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா பல்வேறு அதிசயங்களை கண்டார்கள். அவர்களே சொல்கிறார்கள், நான் இந்த குழந்தையை பெற்ற பிறகு பெற்ற பிறகு என்னுடைய குடும்பமானது பரக்கத் நிறைந்ததாக மாறியது. அன்பு குறித்தானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தாலும் பரக்கத்து தான். மதீனா ஷெரீஃபில் இருக்கிறார்கள், அங்கேயும் பரக்கத்து தான். எங்கிருந்தாலும் அதே போன்று ஹலீமா நாயகியோடு இருந்த பொழுதும் அவருடைய அவருக்கு பரக்கத் என்பது பெரிது கொண்டே இருந்த அன்பு குறித்தானவர்களே. அப்பொழுதுதான் ஹலீமா கண்ட அதிசயங்களை நாம் பார்ப்போம். எண்ணற்ற அதிசயங்களை கண்டார்கள். ஹலீமா நாயகி கூறுகிறார்கள், நாங்கள் மக்காவுக்கு நாங்கள் மக்காவுக்கு குழந்தைகளை தேடி வரும் பொழுது அந்த எங்களுடைய கூட்டத்திலேயே எங்களுடைய ஒட்டகம்தான் மிகவும் கிழட்டு ஒட்டகம். எல்லாரும் முன்னாடி போயிருவாங்க, எல்லாரும் முன்னாடி ஓடி போயிருவாங்க. ஆனா எங்களுடைய ஒட்டகம் வயது முதிர்ந்ததின் காரணமாக பின்னாடி மெதுவா சென்று சென்று வரும் என்று கூறுகிறார்கள். அடுத்தது சொல்கிறார்கள், மக்காவுக்கு வரும்போது எங்க குழந்தைகள்லாம் பசியா வாழ்ந்தாங்க, எங்களை குடிப்பதற்கு பால் இல்லை, மார்புல பால் சுரக்கவில்லை.
ஒட்டகத்தினுடைய மடியிலே பால் சுருக்கவில்லை. இவ்வாறான ஒரு ஏழ்மையான ஒரு பஞ்சமான நிலையில்தான் குழந்தைகளை தேடி அந்த சாதியா கூட்டத்திலே ஹலீமா ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மக்காவுக்கு நுழைகிறார்கள். அப்பொழுது அவருடைய கூட்டத்தில் இருக்கின்ற அனைவர்களுக்குமே அவருடைய கூட்டத்தில் இருக்கின்ற அனைவர்களுக்குமே குழந்தை கிடைத்து விட்டனர். ஆனால் ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் யாரும் தத்தெடுக்கவில்லை. ஏன் என்று தெரியுமா? பெருமானாரை ஏன் தத்தெடுக்கவில்லை என்று சற்று நாம் யோசிக்க வேண்டும் அன்பு குறித்தானவர்களே. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தந்தை இல்லை. பெண்களெல்லாம் செவிலியர்கள்லாம் பார்க்கும்போது தந்தை இருந்தால்தான் குழந்தையை தத்தெடுப்பாங்க. ஏன்னா தந்தை தான் அவங்களுக்கு கூலி கொடுக்குபவர். அதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குழந்தை பருவத்திலே அவர்கள் தாயார் வைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய தந்தை அப்துல்லா அவர்கள் வஃபாத்தாகி விட்டதின் காரணமாக, பெருமானாருக்கு தந்தை இல்லாத காரணமாக எந்த செவிலியர்களும் பெருமானாரை தத்தெடுக்க முன்வரவில்லை. இருந்தாலும் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தத்தெடுத்தார்கள். அன்பு குறித்தானவர்களை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் எந்த லாபமும் நாடவில்லை, எந்த விஷயத்தையும் நாடவில்லை. மாறாக நான் வெறுங்கையோடு திரும்பி செல்லக்கூடாது, போனால் இந்த குழந்தையோடு தான் நான் திரும்பி செல்லுவேன் என்று ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தத்தெடுத்தார்கள். அன்பு குறித்தானவர்களே, பெருமானார் எப்பொழுது ஹலீமா நாயகி இடத்தில் வந்த பொழுது அவருடைய வாழ்க்கை மாறியது, அவருடைய குடும்பம் மாறியது. எப்படி என்று சொன்னால், அவர்கள் பெருமானாரை பெற்றுவிட்டு தங்களுடைய ஊருக்கும் ஊருக்கு செல்வதற்கு முன்னதாகவே பல்வேறு அதிசயங்களை கண்டார்கள். ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நாங்க மக்காவுக்கு வரும்போது இவ்வாறு ஏழ்மையாக வந்தோம் அல்லவா, நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, இவ்வாறாக ஏழ்மையாக வந்த பொழுது நாங்கள் ரசூலுல்லாவை பெற்று திரும்பி செல்லும் பொழுது எங்களுடைய அந்த கிழட்டு ஒட்டகம் இருக்கல்லவா, இளம் ஒட்டகமாக மாறி அனைத்து ஒட்டகத்தையும் முந்தி செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டதாக ஹலீமா நாயகி கூறுகிறார்கள். பலர மக்களெல்லாம் கேட்கிறார்கள், என்ன ஹலீமாவே, இது ஹலீமாவுடைய ஒட்டகம் தானா, இவ்வளவு வேகமாக செல்கிறது என்று மக்களெல்லாம் கேட்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த கிழட்டு ஒட்டகம் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாலிப ஒட்டகமாக மாறியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு. அடுத்ததாக குழந்தைகளுக்கெல்லாம் தன்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் பசியா, பால் எல்லாம் பசியா இருந்தாங்க. ஹலீமா நாயகி எப்போ பெருமானாரை தத்தெடுத்தார்களோ அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு பால் வந்ததாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அன்பு குறித்தானவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ஒட்டகத்தினுடைய மடியிலும் பால் சுரந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு. அதன் காரணமாக அவருடைய குழந்தைகள் எல்லாம் பசி இல்லாமல் நிரம்ப பால் குடித்து தங்களுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். அவர்கள் போவதற்கு முன்னதாகவே இவ்வளவு அதிசயங்கள் நடந்தது என்று குறித்தானவர்கள் சற்று யோசித்து பாருங்கள்.
அவருடைய கணவர் ஹலீமா நாயகியுடைய கணவர் ஹாரிஸ் சொன்னாராம், ஹலீமாவே, நமக்கு கிடைத்த இந்த குழந்தை மிகவும் பரக்கத்துக்குரியதாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிருந்தாலும் அந்த இரண்டு அந்த இடம் பரக்கத்திற்குரியதாக மாறிவிடும். பொழுதுதான் அதனால தான் மக்கா பரக்கத்தானது, அதனால தான் மதீனா பரக்கத்தானது. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த காரணம் மக்காவும் மதீனாவும் இந்த உலகமும் பரக்கத் நிறைந்த காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த காரணம். இன்னும் பல்வேறு அதிசயங்களை கண்டார் ஹலிமத்து சஅதியா ரலியல்லாஹு அன்ஹா. பெருமானாரை பெற்று வீட்டுக்கு வந்த பிறகு தங்களுடைய ஆடுகளெல்லாம் பார்க்கிறார்கள். தன்னுடைய ஆடுகளெல்லாம் மேய்ச்சல் நிலத்துக்கு சென்று தங்களுடைய மேய்ச்சல் நிலத்திலே வயிறு நிரம்ப வயிறு கொளுத்தவாறு ஆடு திரும்பி வருமாம். மக்களெல்லாம் பார்த்து, இது ஹலீமாவுடைய ஆடுகளா, நாங்களும் அங்கள் மேய்க்கிறோம் என்று மக்களெல்லாம் அந்த ஆடு தங்களுடைய ஆடுகளை மேய்த்து வருவார்களாம். ஆனால் ஹலீமத்து சாதியா அவர்கள் ஆட்டையும் மற்றவர்கள் ஆட்டையும் பார்க்கும்போது குலை கொளுத்த நிலையில் நன்று செழிப்பாக அவருடைய ஆடு திரும்புமாம், மற்றவர்களுடைய ஆடெல்லாம் வயிறு ஒட்டி போய் திரும்புமாம். காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பரக்கத். எப்பேற்பட்ட அதிசயத்தை நிகழ்த்தினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிசய குழந்தை என்றே சொல்லலாம் ஹலீமா நாயகி அவர்களுக்கு கிடைத்த அந்த நமது உயிரினும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததாக நெஞ்சை பிளக்கின்ற நிகழ்வு. அதற்கு முன்பாக ஹலீமா நாயகி அவர்கள் இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய பால்குடி தன்னுடைய பால்குடி முடிவடைந்த அந்த கால தவணை முடிவ முடிவடைந்து விட்டதின் காரணமாக மீண்டும் ஆமினா ஆமினா அம்மாட்ட கொடுக்கறாங்க. மக்காவுக்கு சென்று இந்த மாதிரி ஆமினா மாவட்ட கொடுக்கும் பொழுது, உங்களுடைய குழந்தை எங்களுக்கு ரொம்ப பரக்கத்தா இருக்கு, எங்கள்கிட்டயே நீங்க கொடுத்துருங்க, நாங்க இந்த குழந்தை நல்லா வளர்ந்து வர நான் ஆரோக்கியத்துடன் இந்த குழந்தையை வளர்த்தெடுக்கிறேன், ஏனால் மக்காவுல நோய் பரவிட போகுது, அதன் காரணமாக இந்த குழந்தையை தன திடகாத்திரமா வளர்த்தி தரேன் என்று சொல்லி ஹலீமா நாயகி அந்த தவணை முடிகின்ற சூழலில் ஆமீனம்மாவிடத்துல வந்து மீண்டும் பர்மிஷன் கேட்டுவிட்டு மீண்டும் ரசூலுல்லாவை தன் கூட அழைத்து செல்கிறார்கள். காரணம் அவர்கள் கண்ட அந்த நிஅமத்தும் பரக்கத்தும் அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணாதான் அல்லாஹ் இப்படி சொல்கிறான். இதில் நாம் அறிய வேண்டிய சட்டம் என்று சொன்னால், பால் குடி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆண்டு இரண்டு ஆண்டுகள் மட்டும்தான் கொடுக்க வேண்டும். அதுதான் நான் ஆரம்பத்திலே வசனத்தை ஓதினேன். வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராதா யுத்திம்மரல்லாஹ். இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு குழந்தைகள் இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே அந்த குழந்தைகளுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரிய வருகிறது அன்பு குறித்தானவர்களே. அப்பொழுது நாம் ஹலீமாவை பார்க்கும் பொழுது ஆமினாவிடத்திலிருந்து ஆமினா நாயகிடத்திலிருந்து அனுமதி பெற்று மீண்டும் ரசூலுல்லாவை தன்னுடன் வைத்து வளர்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் ஆரோக்கியமாகவும் திடகாத்தரமாகவும் வழங்கிறார் வளர்கிறார்கள். பல்வேறு அதிசயத்தை ஹலீமத்து சாதியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கண்டார்கள்.
அடுத்ததாக அந்த பெருமானுடைய நாலாவது வயதிலே நெஞ்சை பிளக்கின்ற நிகழ்வு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரார்கள், பெருமானார் குழந்தைகளுடன் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள், சுற்றி குழந்தைகளாக இருக்கிறது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள், வந்து பெருமானுடைய நெஞ்சை அறுத்து அதனுடைய இதயத்தை எடுத்து கழுவி விட்டு ஒரு சதை துண்டை எடுத்து சொன்னார்களாம், இது சைத்தானுடைய சதை துண்டு, இதை நான் அகற்றி விடுகிறேன் என்று சொல்லி பிறகு இதயத்தை எடுத்து உள்ள வைத்து பொருத்தினார்களாம். அந்த குழந்தைகள் எல்லாம் பார்த்துட்டு ஹலிமா சாதியா ரலியல்லாஹு ஓடி வராங்க. அவங்க இடத்துல ஓடி வந்து சொல்கிறார், ஹலிமாமாவே, முகம்மது கொலை செய்யப்பட்டு விட்டார், முகமது கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்ன பொழுது அந்த சாதியா கிளையார்கள் எல்லாரும் ஓடி போய் பதறி போய் ஹலிமா நாயகி முதல் கணவர் ஹாரிஸ் வரை பதறி போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆயிற்று என்று பார்க்க போ பார்க்க போனார்கள். பார்த்தால் பெருமானுடைய முகமெல்லாம் சவந்திருக்கிறது. ஏனென்றால் இதயத்தை எடுத்த அந்த நிகழ்வு அல்லவா, பெருமானாரை முகமெல்லாம் சவந்திருக்கிற அந்த காரணம். அதன் காரணமாக ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய அவருடைய பயத்தின் காரணமாக மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் ஒப்படைத்து விடுகிறார்கள் என்பது குறித்தானவர்களே. இப்ப இவ்வாறான காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா நாயகியினோட ஹலீமா நாயகியோடு இருந்தார்கள் என்பது குறித்தானவர்களே. பால்குடி குழந்தையாக நாயகமும் பால்குடி தாயா செவிலியராக ஹலீமா ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்திருக்கிறார்கள். பிறகு ஆமினா மாட்ட ஒப்படைக்கப்படும் பொழுது பிறகு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க. மதீனாவுக்கு சென்று திரும்பி வர வழியில தன்னுடைய ஆறாவது வயதில தன்னுடைய தாய் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இழக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு பெருமானார் நபித்துவத்தெல்லாம் கெட்ட பெற்ற பிறகு ஹைபர் அன்றுடைய அந்த அந்த சபையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார் வந்தாங்க. வந்து தன்னுடைய தன்னுடைய பால் கொடுக்கின்ற அந்த தாயார் வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகாம இலைஹா, தன்னுடைய தாய்க்கு நன்றி, தன் தாய்க்கு நன்றி மரியாதை செலுத்தும் விதமாக ஃபகாம இலைஹா, அவர் வந்தவுடன் பெருமானார் எழுந்திருக்கிறார்கள். ஓ வசத ரிதாஹு, தன்னுடைய அந்த துண்டை விரித்து ஃபஜலசத் அலைஹி, அதன் மீது ஹலீமா நாயகி அமர்கிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, பெருமானார் எவ்வளவு வயதானாலும் தன்னுடைய பால்குடி தாயான ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன் தாய்க்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்போமோ அந்த அளவுக்கு தன்னுடைய துண்டை எடுத்து விரிக்கிறார்கள். அதில் வந்து ஹலீமா ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அமர்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில இப்படி வருகிறது, அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், யக்ஸிமுல் அஹ்மத் ஜி பி ஜிரானி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜீரான் என்ற பகுதியிலே கறிகளை இறைச்சிகளை வந்து பங்கிட்டுக் கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெண்மணி வருகிறார். ஒரு பெண்மணி வந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே மாதிரி ஃபகாம இலைஹா, அவர் வந்தவுடன் எழுந்து நிற்கிறார்கள். ஓ பசத்த ரிதாஹு, அவருடைய அந்த துண்டை எடுத்து விரிக்கிறார்கள். ஃபஜலசத் அலைஹி, அதன் மீது அந்த பெண்மணி இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த சஹாபி தோழரிடத்திலே கேட்டார்கள், வந்தது யார் என்று. வந்தது யார் என்று கேட்கும் பொழுது கூறினார்கள், அதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பால் குடித்தாய் என்று, ஹலிமத்து சாதியா என்று பெருமானாரை பெருமானாருக்கு பால் கொடுத்தவர் என்று சுற்றியிருந்த சஹாபாக்கள் கூறுகிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, பல்வேறு விஷயங்களை ஹலிமத்து சாதியா அவர்கள் பெருமானாரை பற்றி அதிசயங்களை கண்டார்கள். இதில் நாம் பார்ப்பது என்னவென்றால், பெருமானாருக்கு உண்டான அந்த பரக்கத்தை பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்க்கு எவ்வாறு கண்ணியம் செலுத்தினார்கள் என்பதை பற்றி பார்த்தோம். இறுதியிலே ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஹலிமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இன்னா லில்லாஹ். அவர்கள் வஃபாத்துக்கு பிறகு வஃபாத்தாகி விடுகிறார்கள். பிறகு பெருமானார் எவ்வாறெல்லாம் ஹலிமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அவர்களை மரியாதை செலுத்தினார்கள், என்னெல்லாம் சம்பவங்கள் நடந்ததை பற்றி நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம். அடுத்ததாக பெருமானாருடைய இந்த சிறு வயது, குழந்தை வயது, பருவ வயது முடிந்த பிறகு அவருடைய வாலிப வயது பிறக்கின்றது. எப்படியெல்லாம் தன்னுடைய வாலிபத்தை கழித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை பற்றி அவருடைய வாலிபத்தினுடைய ஒட்டுமொத்த ஒரு பாகமாக அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் நாம் பதிவிடுவோம். ஆக இன்றைய வீடியோ ஹலிமத்து சாதியா அவர்களை பற்றி இத்துடன் நான் என் உரைக்கு திரையிடுகிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.